சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M House sales Trichy. Trichy Thanjavur road, Thiruverumbur பக்கத்தில் பார்த்தீங்கன்னா துவாக்குடிக்கு அடுத்து பெல்லு நகர்னு சொல்லுவாங்க. சூப்பரான ஏரியா. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம். நல்லா நாற்பது அடி ரோடு இது. இந்த நிற்கிற மத்தியில் இதுலேருந்து ஃபஸ்ட்டு நுழைஞ்சு லெஃப்ட் சைடில் போட்டு ரைட் சைடில் போனால் அந்த இடம் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் கொண்ட ஒரு அழகான ஒரு மனை வடக்கு பார்த்து இருக்குது. இதுதான் நம்ம என்ட்ரன்ஸ் வர்ற இடம் இது. இது பதினொன்றாவது கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரோடை பற்றி நாற்பது அடி ரோடு இது. பெல்லு நகர் இது. எல்லாம் பெரிய பெரிய கம்பெனி இருக்க ஒரு ஏரியாவில் இந்த இடம் இருக்குது, அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்கும். விலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த மனை, நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக ரோடு, லெஃப்ட் சைடில் தான் அந்த இடம் இருக்குது. இதான் என்ட்ரன்ஸ் நம்ம பார்க்குறது. இரும்பு கேட் லாக்கு கொடுத்துருக்காங்க. இதோடைய அகலம் பார்த்தோன்னா இருபது அடி கிட்டே இருக்கும். அந்த ரோடு பேசுறது, ரோடு போகிற ரோடு இது, அந்த இடத்துக்கு போகிறது. இது உள்ளே வந்துட்டோம் நம்ம. இது நேராக ஸ்ட்ரெயிட்டாக ரோடு போய் லெஃப்ட் சைடில் தான் அந்த இடம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பிளாட்டு இது. ஒரு பிளாட்டோடைய அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது பெஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இருக்கிறது கொடுக்கல, ரெண்டாவது அளவு கொடுக்குறாங்க. நீளமாக ரோடு இருக்குது. கொடுக்கும்போது அழகாக சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பரான ஒரு ஏரியா. டாக்குமெண்ட்டு பட்டா எல்லாம் பக்காவாக இருக்குது. இதான் நம்ம வந்த பாதை இது. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் இருக்குது. பாருங்கள் நண்பர்களே.